ஸ்டாலின் என்றால் மனிதநேயம், மனிதநேயம் என்றால் ஸ்டாலின். அதற்கு உதாரணம் தான் இந்த இன்னுயிர் காப்போம் திட்டம். மக்கள் தலைவர், மக்களுக்கான தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த உதாரணம் தான் இந்த இன்னுயிர் காப்போம் திட்டம். 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி அன்று ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டம் இது. திடீரென சாலைகளில் விபத்து ஏற்பட்டால் அடுத்த 48 மணி நேரத்திற்கு இலவச சிகிச்சை வழங்கும் அருமையான திட்டம் இது. இது தமிழர்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் வசிப்பவர்களுக்கு மட்டும் கிடையாது. அவர்கள் எங்கிருந்து வந்தாலும் எதிர்பாராத விபத்தில் சிக்கிவிட்டால் நாம் யாராவது கொண்டு போய் அவர்களை மருத்துவமனையில் சேர்த்தால் அவர்களுக்கும் இந்த திட்டம் பயன்படும். அங்கேதான் ஸ்டாலினின் மனிதநேயம் நிற்கிறது. இந்த திட்டத்தில் 609 மருத்துவமனைகள் இதுவரை இணைந்துள்ளன. அதில் 405 தனியார் மருத்துவமனைகள். 1 லட்சம் ரூபாய் வரை 81 வகையான சிகிச்சைகளுக்கு இலவசமாக வைத்தியம் பார்த்து கொள்ளலாம். இந்த திட்டத்தில் CMCHIS card இல்லாதவர்கள் கூட பயனடைந்து கொள்ளலாம். இந்த கார்டு இல்லை, அந்த கார்டு இல்லை என்று உங்களை யாரும் நிராகரிக்க முடியாது. dravida model அரசின் மிக சிறந்த ஆட்சிக்கு இந்த திட்டம் ஒரு சிறந்த உதாரணம். விபத்தில் அடிபட்டு யாரும் சாலையில் அனாதையாக விடப்படக்கூடாது என்பதால் கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்ப்பவருக்கும் 5000 ரூபாய் ஊக்கத்தொகையாக இந்த திட்டத்தில் வழங்கப்படுகிறது. dravida model அரசு மனிதநேயமிக்க அரசு என்பதற்கு இதுவே சிறந்த உதாரணம். முதலமைச்சர் ஸ்டாலின் புகழ் ஓங்குக. நம்முடைய Dravidian Dynamics சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.